தொண்டு செய்த ஆந்திரான் தெலுங்கானா A P N T S மாநில சக்திகளுக்கு அன்னை ஆதிபராசக்தியின் அருள்வாக்கு. எல்லா மொழிகளும் ஒரே மொழியே, எல்லா ஜாதிகளும் ஒரே ஜாதியே, எல்லா மதங்களும் ஒரே மதமே, எல்லா குலங்களும் ஒரே குலமே. எனவே எந்தவித வேறுபாடும் இல்லாமல் நீங்கள் ஒற்றுமையாக தொண்டு செய்ய வேண்டும். பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். பணம் சம்பாதிப்பது பெரிதல்ல, அதனை குறைந்தது பத்து பேருக்காவது கொடுத்து உதவ வேண்டும். நான்கு பேருக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். மனக்குறை ஏற்பட்டால் மன்றங்களிலும் வீடுகளிலும் ஆயிரத்தி எட்டு நூற்றி எட்டு மந்திரங்கள் படித்து வழிபாடு செய்ய வேண்டும். எல்லா பிரச்சனைகளையும் அம்மா பார்த்துக் கொள்கிறேன். கோபம் வரும், அதனை குறைத்துக் கொண்டு அம்மா சொன்னபடி ஆன்மீகத்தை நீங்கள் வளர்க்க வேண்டும். உடல்நிலை சரியில்லாத போது கோதுமை ரவை மற்றும் கோதுமை சார்ந்த உணவுகள் சாப்பிட்டால் உடல்நிலை சரியாகிவிடும்.